கொடுத்தது ஒரிஜினல்னா தப்பு வந்ததுன்னா நம்ம பெருசானாலும் நம்ம வீடு தான் வளர்த்துறீங்க தான்.
ஆ சொல்லுவாங்களா? அதெல்லாம் என்ன கோட்டிங்க?
புஷ்கோட்டை வருங்கண்ணா.
புஷ்கோட்டா வருங்களா? அப்படி தோணுது.
ஆமா ஆமா.
திருப்பி காட்டுங்க. நாற்பது நாள் தானுங்களா?
எல்லாத்துக்குமே நாற்பது நாள் தான், நாற்பத்தஞ்சு நாளுங்க.
சரி சரி, நாற்பத்தஞ்சு நாள்ல போடுவாங்க. பத்து ஒரு குட்டி தான் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க, ஒண்ணுதான் இருக்குங்க.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது முப்பத்தி
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி சந்தையில். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நாம வா நாய்க்குட்டியோட விலை நிலவரம் தான் தெரிஞ்சுக்க போறோம். பாத்தீங்கன்னா பொம்மேரிய நாய்க்குட்டி, சிப்பிப்பாறை, இந்த மாதிரி நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
அண்ணா எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா காங்கேயத்துல இருந்து வரேங்கண்ணா.
காங்கேயம்.
ஆமா அண்ணா, காங்கேயத்துல கரூர் ரோட்ல கடை வச்சிருக்காங்க, ஃபேட் ஃபிஷ் அக்வேரியம் சொல்லி.
காங்கேயம்ல இருந்து எந்த ஏரியாண்ணா? அப்படிங்களா? சரி சரி. எத்தனை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
டாக்ஸ் பேர்ட்ஸ் கேட். ஆனா ஆறு குட்டி இருக்குங்கண்ணா.
ஆ,
நாலு கடுவு குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி இருக்குங்கண்ணா.
நாலு கடுவன் குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ரெண்டு.
இப்ப கையில வச்சிருக்கிறீங்கன்னா
ஆமா ஆமாங்க. ஆனா மினியேச்சர் பொமேரியன்ண்ணா.
மினியேச்சர் மாதிரிங்களா?
ஆமா ஆமா.
பொம்மேரியன் தானுங்க.
ஆ பொமேரியன் தாங்க.
சரிங்க. அப்படியே கோட்டிங்ல என்னமோ சொல்லுவாங்களா, அதெல்லாம் என்ன கோட்டிங்க?
ஆனா புஷ்கோட்டை வருங்கண்ணா.
புஷ்கோட்டா வருங்களா? அப்படி தோணுது.
ஆமா ஆமா.
திருப்பி காட்டுங்கண்ணா. ஓகே ஓகே, சூப்பராங்க. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
ஆனா இது முப்பத்தி மூணு நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பத்தி மூணு நாள் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி சரி. என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
ஆனா நாலு ஐநூறு மூணு ஐநூறு சொல்றேங்கண்ணா. மினியேச்சர் இந்த ரேட்டு வந்து ரொம்ப கம்மியா தான் சொல்றேன்.
சரி சரிங்க. ஆ சரி.
இதுலயும் அனுசரிச்சு பண்ணிக்கலாங்க.
நீங்க வாரம் வாரம் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வர்றதில்ல.
ஆனா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தாங்க ரெகுலரா.
ஆ,
அப்ப நடுவில் குட்டி கிடைக்கல, நல்ல குட்டி குட்டி கிடைச்சா மட்டும் எடுத்துட்டு வருவாங்க.
ஓ, நல்ல குட்டி கிடைச்சா மட்டும் தான் கொண்டு வரீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப சந்தைகளுக்கு வர்றீங்க, குறைஞ்ச விலை கேட்பாங்க, அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ஆனா இப்போ அதுக்கே இப்போ நம்ம என்ன குட்டியோ அதுக்கேற்ற ரேட்டு தான் தர முடியுங்க.
ஆ,
குறைஞ்ச விலை கேட்டா நம்பர் வாங்கிட்டு போயிட்டு கடை இருக்கிறனால அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்பேங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமா ஆமாங்க.
சரி. என்ன குறைஞ்ச விலை கேட்கறான்னு சொல்லிட்டு தரமில்லாத குட்டிகள் தர மாட்டீங்களா?
இல்லைண்ணா அந்த குட்டிக்கு அதாவது அவங்க கொடுக்குற ரேட்டுக்கு ஏற்ற தரம் இருக்குண்ணா.
சரி சரி. இது ஃபைனலா என்ன ரேட்னா பண்ணலாம்?
ஆனா இது ஒரு நாலு இரநூறுன்னு கொடுக்கலாங்கண்ணா மேலு.
நாலு இரநூறு ஒரு குட்டி சொல்றீங்களா?
ஆமா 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 ஆமாங்க மேலு அது கம்மியா கொடுக்க முடியாது.
அது கம்மியாகாதுங்களா?
ஏன்னா மினியேச்சர் டைப்ன்றனால உங்களுக்கு குட்டி ரேட் அதிகங்க.
அப்படிங்களா? சரி. ரெண்டு குட்டி சேர்ந்தா என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
ஆனா ரெண்டு குட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியா கூட நாலு நாளுக்கு கூட கொடுக்கலாங்க.
சரி, சின்ன ரெண்டு குட்டி காட்ட முடியுமாண்ணா?
நான் எடுத்துக்கலாங்க.
காட்டு. அண்ணா இந்த ரெண்டு குட்டி போய் சொல்லுங்கண்ணா.
ஆனா இதுவும் அதே பேரண்டோட குட்டி தாங்க.
அதுவும் பேரண்டோட குட்டி தானுங்களா?
ஆமா ஆமா. இது வந்து ஒரு பொட்டை குட்டி, இது கடுவு குட்டி.
சரி. ஆ, எத்தனை நாள் ஆச்சுன்னு இந்த குட்டிகளுக்கு?
இது எல்லாமே முப்பத்தி மூணு நாள் ஆச்சுங்கண்ணா.
அல்ல ஒரே பேரண்ட்ஸுங்களா?
எல்லாம் ஒரே பேரண்ட் தாங்க.
ஒரு நாய்க்குட்டி எத்தனை குட்டினா போடும்? ஒரு
ஆனா அது நம்ம சொல்ல முடியாதுங்கண்ணா. ஒரு ரெண்டு குட்டி போடுறது இருக்கு, பத்து குட்டி போடுறது இருக்கு.
இல்ல முதல் டைம் குட்டி போடுறது எத்தனை குட்டி போடுங்கண்ணா?
ஆனா அதான் சொல்ல முடியாதுங்க. கரெக்டா நம்ம அது சொல்ல முடியாது.
கரெக்டா சொல்ல முடியுங்க.
ஆமா ஆமாங்க.
சரி சரி சரி. இது என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனா இதுவும் அதே டைப் தாங்கண்ணா. நாலு ஐநூறு மூணு ஐநூறு.
அதே டைப் தான்.
ஃபைனலா மேல் நாலு இரநூறுனா ஃபைனலா கொடுக்கலாங்க.
இல்ல சந்தைக்கு வர்றேன் கடைசி கொஞ்சம் கம்மியா கேட்டாங்கன்னா என்ன?
ஆனா இப்போ இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்கண்ணா. இப்போ இந்த குட்டினா உங்களுக்கு வந்து நார்மல் இந்தியன் ஸ்பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ இது என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இதுனா கொஞ்சம் கம்மியா கொடுக்கலாங்க இந்த டைப் குட்டி. இப்போ இந்த குட்டினா உங்களுக்கு ரெண்டு ஐநூறுனா ஃபைனலா கொடுத்துடலாங்க.
ரெண்டு ஐநூறுனா கொடுப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. இது ஃபைனலா ஒரு மூணு ரூபாய்க்கு தரலாங்களா?
ஆனா ஃபீமேல் மூணு ரூபாய்க்கு தரலாங்கண்ணா.
ஆ
மேல் வந்து கண்டிப்பா நாலு நாலு.
நாலு அந்த மாதிரி தான் போகுது.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகே. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆனா எண்பத்தாறு நூத்தி ஒண்ணு அறுபத்தஞ்சு எழுநூத்தி எட்டுங்க.
ம் ம் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரே நம்பர் தானுங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்க. ஒரே நம்பர் தாங்க.
வாட்ஸ்அப் நம்பர் தானுங்க.
ஆமா ஆமா.
எந்த மாதிரியான நாய்க்குட்டிகளை விற்பனைக்கு வச்சிருக்கீங்க? எந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆனா கடையில வந்து உங்களுக்கு லேப் இருக்குங்கண்ணா.
ஆ
ஜெர்மன் ஷெப்பை நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
ஆ
நேட்டிவ் பீட்ஸ்ல இருந்து எல்லா டாகுமே அரேஞ்ச் பண்ணி தரலாங்கண்ணா.
சரி சரி சரி.
சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
ஆ கோம்பை ரெடி பண்ணி தரலாங்களா? கோம்பை என்ன பிரைஸ் வரும்ண்ணா?
எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனா கோம்பை வந்து நல்ல குவாலிட்டி எடுத்தீங்கன்னா எட்டு ரூபால நல்லா தெளிவான பப்பி எடுக்கலாங்கண்ணா.
எட்டாயிரம் ரூபால.
எட்டாயிரம் ரூபா.
ஆ
சர்டிஃபிகேட்டோட எடுத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வரைக்கும் கூட இருக்குங்கண்ணா.
ஒரிஜினல் கிடைக்குமா?
ஒரிஜினல் பக்க ஒரிஜினல் கடை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
சர்டிஃபிகேட்டோட இருக்கு.
பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து எடுக்க முடியுமா?
பார்த்து எடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டோட எடுத்துக்கலாங்க.
இப்ப இந்த குட்டியுமே நம்ம பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிய இருந்து வருதுங்கண்ணா.
ஆ
நம்ம கரெக்டான குவாலிட்டியான பப்பீஸ் அரேஞ்ச் பண்ணி வெளிய இருந்து எடுக்கிறோம்.
ஆ எடுத்துக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து எடுக்கிறோம்னா எடுத்துக்கலாங்கண்ணா. ஒன்றும் பிரச்சனை.
ஆனா கன்ஃபார்மா ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஒரிஜினல் கம் கன்ஃபார்ம் ஒரிஜினல் கடை இருக்குங்கண்ணா.
சரி, உங்க நம்பர்? ஆ ஓகே ஓகே.
நீங்க எதா இருந்தாலும் கடையில கூட வந்து கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றிண்ணா.
சரிங்க.
உங்க ஏரியா, உங்க அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஆனா நம்ம கடை வந்து காங்கேயம் கரூர் ரோட்ல ஆர்கே மீன் கடை பக்கத்துல இருக்குங்கண்ணா.
ஆ ஓகேங்க.
ஃபேட் ஃபிஷ் அக்வேரியம் சொல்லிட்டு கூகுள்ல போட்டீங்கன்னா வரும். எப்ப வேணாலும் pet shop வச்சிருக்கோம்.
ஓ, நீங்க பெட் ஷாப்பே வச்சிருக்கீங்க. உங்க பெட் ஷாப்ல எந்த மாதிரி பறவைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆனா நம்ம கடையில வந்து இந்த பாருங்க, இந்த டேர்ம்டு பேர்ட் இருக்குது.
அது எடுங்க. ஓ, இந்த மாதிரி பறவைங்க கிடைக்குங்களா?
ஆமா, சன் கண்ணூர், பைனாப்பிள் கண்ணூர், காக்டெயில்.
சன் கண்ணூர். ஆ இது ஜோடியா கிடைக்குமா இல்ல எப்படி சிங்கிளா?
ஆனா ஜோடியா வேணாலும் எடுத்துக்கலாங்களா, இல்ல சிங்கிள் பீஸ் உங்களுக்கு டேர்ம்டு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ இது ஜோடியா எடுத்தா என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ப்ரீடிங் பேர் இருக்கு எல்லாமே. ஆனா சன் கண்ணூர் ஜோடியா எடுத்தீங்கன்னா இப்போ ஒரு பதினெட்டு ரூபாயில இருந்து இருபது ரூபா வருங்கண்ணா. சன் ஆமா ஆமா, சன் கண்ணூர் அந்த ரேட் வருங்கண்ணா.
என்னங்க அந்த ரேட்டு வருங்களா? என்னங்க சொல்றீங்க?
நல்லா ஆமாம்ண்ணா. அடல்ட் பேர் ரேட்டுமா.
கலரை பொறுத்து ரேட்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா, அடல்ட் பேர் அந்த ரேட் வருங்கண்ணா.
ஆ
கொஞ்சம் நீங்க எங்க எடுத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வருங்கண்ணா.
ஓ, ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குதுங்க.
இல்லைங்கண்ணா, சன் கண்ணூர் அந்த ரேட்டு தானே.
ஆ ஓ, என்ன கிளி வகைக்கு சேருமா எப்படிங்க இது?
மார்க்கெட் அதாங்க, சன் கண்ணூரோட மார்க்கெட். இல்ல கிளி தாங்கண்ணா, கிளி வகை தாங்க.
கிளி தான்.
ஆமா.
ஓகே ஓகே ஓகே. சரி, ரொம்ப நன்றிண்ணா. உங்க ஃபோன் நம்பர் இன்னொரு டைம் சொல்லிருங்க.
ஆ சரிங்க. ஆனா எண்பத்தாறு நூத்தி ஒண்ணு அறுபத்தஞ்சு எழுநூத்தி எட்டுங்க.
ம் ஆ ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. அப்படி பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அது இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் கொண்டு வந்திருக்காரு. அவரை கேட்பாங்க வாங்க. ரஞ்சித் எப்பவுமே வார வாரம் வந்துட்டு இருக்காரு. இப்ப திருப்பூர்ல இருந்து வர்றாருன்னு தான் நினைக்கிறேன். வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
உங்க நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அண்ணா, நம்ம திருப்பூர்ல காங்கே ரோடு நல்லூர்ல இருந்து வரோங்கண்ணா.
ஆ காங்கேயம் ரோடு. நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதான் போன் இது வந்துங்களா?
ஆமா ஆமாங்கண்ணா, வந்துச்சுங்கண்ணா, நிறைய கால்ஸ் வந்துச்சுங்க.
வந்துட்டீங்களா? சரி சரி. இப்ப ஒரே ஒரு பொம்மேரி நாய்க்குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, பொமரேனியன் இருக்குங்கண்ணா.
ரொம்ப நடுங்க மாட்டீங்க.
ஆமாண்ணா, குளிர் இல்லைங்கண்ணா, நம்மளுக்கே நடுக்க தாங்க முடியல.
ஆ சரி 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 சரிங்க.
ஸோ லேப் இருக்குங்க, பொமரேனியன் இந்தியன் ஸ்பிளேட்டும் நிறைய இருக்குங்கண்ணா.
லேப் இருக்குங்களா? ஓகே ஓகே. இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே. இதெல்லாம் பொம்மேரின் தானுங்க. இது எப்படிங்க இந்த மினியேச்சர் மாதிரி டைப்ல வருமா, இந்த நார்மல் தானுங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா, நான் நார்மல் இந்தியன் ஸ்பிளேட்டுங்கண்ணா.
சரி, என்ன ரேட் வருங்க?
நான் ரேட் எல்லாம் வந்து நாலு மூணு ஐநூறுங்கண்ணா.
ஆ சரி ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா, இது இருபத்தாறு நாள் ஆகுதுங்கண்ணா.
இருபத்தி நாலு நாள். ரொம்ப குட்டியா இருக்குது.
ஆமாண்ணா, இருபத்தி நாலு இருபத்தாறு நாள் தானே கிறிஸ்மஸ் போட்டது குட்டிங்கண்ணா.
ஆ சரி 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 சரி. என்ன ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க இந்த பொமேரியன்?
அண்ணா, இந்த பவுன் மூணு ஐநூறு கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு ஐநூறு கொடுத்துடலாம். அது கம்மி ஆகாதுங்களா? ஒரு மூணு ரூபாய் பண்ணலாமா?
அதுக்கு கம்மி நான் மூணு ரூபாய்க்கு பண்ண முடியாதுங்க, அவ்வளோ கம்மி பண்ண முடியாது.
ஆ அவ்வளோ கம்மி பண்ண முடியும். அந்த பொம்மேரி எடுத்து காட்ட முடியுமா?
கையில அதான் கையில எடுத்து காட்டுங்க காட்டுங்க.
ஆ காட்டலாங்க. என்ன?
நல்லா புஷ்கோட்டா இருக்க மாட்டேங்க.
ஆமாண்ணா, நல்ல கோட்டுங்கண்ணா.
Okay okay.
Biscuit கலருங்கண்ணா. pure white கிடையாதுங்கண்ணா, சாண்டில் கலர்ல வருங்கண்ணா.
Biscuit colour, pure white வராது. சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது நாற்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பது நாள் ஆகுது. Okay okay okay.
So அதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள்ல நல்ல குவாலிட்டி வந்துடும்.
இது எத்தனை நாள் வேக்சின் போடணும் இந்த குட்டிக்கு?
நாற்பத்தஞ்சு நாள்ல போடலாங்கண்ணா.
ஒவ்வொரு குட்டிக்கு ஒவ்வொரு மாதிரிங்களா இல்ல பொம்மைக்கு எல்லாத்துக்குமே நாற்பது நாள் தானுங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா, எல் எல்லாத்துக்குமே நாற்பது நாள் தான், நாற்பத்தஞ்சு நாளுங்க.
சரி சரி, நாற்பத்தஞ்சு நாள்ல போடுவாங்க. சரி சரி. எந்த மாதிரி ஃபுட் எல்லாம் ஈஸியா கொடுக்கலாம்? நம்ம வீட்டுல வளர்த்துறவங்க இதை கொடுத்தாவே போதும்னா நல்லா வளர்ந்துக்கினா எந்த மாதிரி கொடுக்கலாங்க?
அண்ணா அண்ணா வெறும் தயிர் சாதம் கொடுக்கணும்.
வெறும் தயிர் சாதம் கொடுத்தா போதும்.
தயிர் சாதம் போட்டிங்கன்னா சரி.
இந்த முட்டையெல்லாம் அதெல்லாம் போடலாங்களா?
முட்டை போடலாங்கண்ணா. நம்ம வீக்லி டுவைஸ் அந்த மாதிரி போடலாங்கண்ணா போடலாங்கண்ணா.
அதெல்லாம் போடலாம். இப்ப வந்து சந்தைக்கு நிறைய பேர் வர்றாங்க, இல்ல நாய் தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, அதனால ஏதோ ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக வருங்கண்ணா.
ஆ ஆ
மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறத அவாய்ட் பண்ணுறோம். சில கஸ்டமர்கிட்ட எப்படின்னா வாங்குற மாதிரி கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்குறோம்.
இல்ல வந்தா எடுத்து பார்க்கலன்னா கோச்சுக்குவாங்க. ஏன்னா சந்தைக்குன்னா ஒரு பொது இடம், நாய்க்குட்டி எடுக்க முடியல என்னங்க இப்ப தொட கூட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அந்த மாதிரி டீலிங் எந்த மாதிரி பண்ணுவீங்க நீங்க?
ஆமாம், கோச்சிக்கிறாங்கண்ணா. ஆமாம் ஆமாண்ணா, சொல்லி புரிய வைக்கிறேண்ணா. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா.
Okay okay, super super.
புரிஞ்சுக்கிற கஸ்டமர் புரிஞ்சுக்கிறாங்கண்ணா. சில Customer வந்து ஆமாம் ஆமாங்கண்ணா.
சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா நாய் ஏன்னா வீட்டுக்கு போற வரைக்கும் அதை யாரு கைப்படாம உங்க இப்ப உங்க வேலையா இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் வர்றதில்ல.
ஆமாண்ணா, பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரி சரி. இது ஃபைனல் என்ன ரேட்னா பண்ணலாம்?
அண்ணா இது ஃபைனலாக நாலு எட்நூறு பண்ணி சரி மூணு மூணு எட்நூறு பண்ணிக்கலாண்ணா.
நாலு. சரி சரி. ரவுண்டா ஒரு மூணு ரூபாய்க்கு பண்ணலாமா?
நான் மூணு ரூபாய்க்கு சான்ஸ் இல்லைங்கண்ணா. புஷ் கோட்டுங்கண்ணா, நல்ல கோட்டுங்கண்ணா.
புஷ்கோட்டா
ஆப்பிள் ஹெட் ஹெட்டு பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. நல்லா ரவுண்ட் ஹெட்டுங்கண்ணா.
எட்டுனா எப்படி? ஆ சரி சரி.
ஷார்ப் நோஸ் வராதுங்கண்ணா.
ஆ
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் நோஸ் வருங்கண்ணா.
ஆ Okay okay.
இதுக்கு அந்த மாதிரி வராதுங்க. நல்லா ரவுண்டா இருக்குங்கண்ணா.
சரி சரி. உங்க pet shop எங்க இருக்கு நீங்க?
நல்லூருங்கண்ணா.
இப்போ உங்க pet shop ல அந்த மாதிரி கிளி ஒண்ணு இருக்குன்னீங்களா, அது என்ன ரேட்டு வருங்க?
ஆ இருக்குங்கண்ணா. அண்ணா பதினேழு ரூபா வருதுங்கண்ணா ஜோடி.
பதினேழு ரூபா வருதா?
ஆமாம்,
சரி சரி சரி. அது ஜோடியா தருவீங்களா எப்படிங்க?
ஜோடியாகவும் கொடுக்கலாண்ணா, சிங்கிளாகவும் கொடுக்கலாண்ணா.
ஜோடியா கொடுத்துருவீங்களா? Okay okay.
அது ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா.
புக் பண்ணிட்டாங்க நேத்து அப்படித்தான் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்,
ஆஹ் இப்ப லேப்ல நேத்து ரொம்ப இருந்து இங்க ஒன்றும் கொண்டு வரலீங்களா?
கொண்டு வரலைங்கண்ணா. மூணு மட்டும் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
மூணு மட்டும் கொண்டு அது பாக்கலாங்களா இப்போ?
ஆமாம், இந்த பார்க்கலாங்கண்ணா.
Okay okay. ஓ இதுதானுங்களா?
ஆமாண்ணா, இதான்.
Okay okay. ஓ இது லேபுங்களா?
ஆமாண்ணா,
லேப்னா கொஞ்சம் புசு புசு புசுன்னு இருக்கணும்லங்க.
இருக்கணுங்கண்ணா இருக்கணுங்க.
இது இப்போ நேத்துக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, என்ன பிரச்சனைங்க இதுக்கு?
ஆமாம் ஆமாண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்புங்கண்ணா.
பராமரிப்பு இல்ல.
என்னன்னா அவங்களுக்கு பராமரிக்க தெரியலைங்கண்ணா. ஸோ யாரோ சொல்லியிருக்காங்களாமா, ரொம்ப குண்டாயிரும் வளர்க்க முடியாது அப்படின்ட்டாங்களாமா.
பராமரிக்க ஆ ஆ ஏன்? ஏன்னா லேப்னாவே அப்படித்தானுங்க இருக்கணும்.
சாப்பாடு கம்மியாக வச்சு பழகிட்டாங்க. ஆமா ஆமாண்ணா.
ஆ சாப்பாடு கம்மி பண்ணிட்டாங்களா?
இது எடுக்கிறவங்க எடுத்து நல்லா வளர்க்குறாங்கன்னா நல்லா இருக்கும்.
இது பேரண்ட்ஸ் எவ்வளவு குட்டி போட்டுச்சுங்க?
பதினோரு குட்டிங்கண்ணா.
பதினோரு குட்டி. அப்பனா பால் பத்துங்களாங்க பதினோரு குட்டிக்கு.
பால் பத்தாதுங்கண்ணா. ஆமாண்ணா.
சரி சரி சரி. ஓகே. என்ன ரேட்டு ஃபைனலா பண்ணலாங்க?
அண்ணா இது ஆறு ஆறு ரூபா ஐயாயிரம் ரூபா சொல்லியிருக்கேண்ணா.
சரி, மேல் எவ்வளோ ஃபீமேல் எவ்வளோ ரேட்டு கொடுப்பீங்க?
மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோண்ணா.
ஆ ஆறாயிரம் ரூபாய்க்கு தருவீங்க.
மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. ஆமாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஃபீமேலுங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பீங்க. இது என்னங்க நாட்டுக்குட்டி மாதிரி இருக்குது? இது லேபு தானுங்களா?
அண்ணா லேபு தாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட்னா பண்ணலாம்?
அண்ணா ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஐநூறு ரூபாய். அப்படி கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
Eight three double four six one two three three seven.
ஆ ஆ இந்த நம்பர் கூப்பிடலாம். எந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட டாக்ஸ் மெயினாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ
ஃபிஷஸ்ல மான்ஸ்டர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் எல்லா பேர்ட்ஸும் கிடைக்குங்கண்ணா.
பேர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ராடன்ஸும் கிடைக்குங்கண்ணா. ஃபிஷ்ஷும் இருக்குங்க.
எந்த மாதிரி ஃபிஷ்ல அதிகமா இருக்கும் கூட?
ஃபிஷஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல் ஃபிஷஸ்ல இருந்து ஸ்கூலிங் ஃபிஷஸ்ல இருந்து பிளான்டட் டேங்க் செட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர்ஸ், இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ ஆ எல்லாமே இருக்கு. Okay okay. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Okay, thanks.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பொங்கலூர் சிவா வந்திருக்காரு. ரெண்டு வாரமா வரல ஆள். இது என்ன குட்டின்னு கேட்போம். பக்கு தான்.
ஆமாங்க, வணக்கங்க.
வணக்கம் சிவா, எப்படி இருக்கிறீங்க? போன வாரம் வரலீங்க.
நல்லா இருக்கிறேன். போன வாரம் பொங்கல், அதனால கொஞ்சம் வர முடியலைங்க.
எல்லாத்துக்கும் பொங்கல் தாங்க, உங்களுக்கு மட்டுமா?
இல்லைங்க, கொஞ்சம் வேலை இருந்தது, வர முடியல.
சரி சரி சரி. உங்க pet shop ல எப்படி போயிட்டு இருக்கீங்க?
ஆ, நல்லா போகுது.
நல்லா போகுதா? கிணல் தான் நீங்க?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. இப்ப பக்கம் ஒரு குட்டி தான் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க, ஒன்று தான் இருக்குங்க.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி. என்ன ரேட் வருங்க?
எட்டு ரூபா சொல்கிறேங்க, அப்புறம் எதுவும் அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ, எட்டாயிரம் ரூபாய் சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம். ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆமாங்க, ஒரு ஏழு ஐநூறுனா கொடுத்துர்லாங்க.
உங்க கிணல்ல எந்த மாதிரி நாய்க்குட்டிகளை விற்பனைக்கு இருக்கு?
எல்லாம் எல்லா ப்ரீடுமே இருக்கு.
எல்லா பிரீடுமே இருக்கு.
ஆமாங்க, வாங்கிக்கலாம் வாங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பார்த்து கூட வாங்கிக்கலாமா? நேரா வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இப்ப கரண்ட்ல என்ன இருக்கு உங்ககிட்ட?
இப்போ இந்த பப்பி தான் இருக்குங்க.
இந்த ஒண்ணுமே வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, அப்போ அது மாதிரி இன்னும் குட்டி போட்டிருக்கு.
ஆஹ், வேற போட்டிருக்கு. என்ன குட்டி போட்டிருங்க?
பீகிள் இருக்குங்க, பொமரின் எல்லாம் குட்டி போட்டிருக்குங்க.
ஆஹ், ஓ போட்டிருங்களா?
இப்போ எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு.
சரிடா சரி. இதுக்கு வேக்சின் போட்டாச்சுங்களா போடணுங்களா?
இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லை.
எத்தனை நாள்ல வேக்சின் போடணுங்க?
இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாள் கழிச்சு போட்டுடலாம்.
இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சுக்கலாம். இதுல எப்படிங்க பராமரிப்பு?
இது சும்மா பொமரின் மாதிரி தாங்க.
பொம்மேரின் மாதிரி அப்படியே வளர்த்திக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
வாங்க, ஏழு ஐநூறு எடுத்துக்கலாம்.
ஏழு ஐநூறு. அது கம்மி ஆகாதா?
கேளுங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. இல்ல கேட்பாங்க, அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்கிறேன்.
கேட்பாங்க, கம்மி பண்ணி கொடுத்துறேன், கண்டிப்பா கொடுத்துடலாங்க.
கண்டிப்பா நான் வாங்க போறது இல்ல, மற்றவங்க அப்படித்தான் கேட்பாங்க.
இல்ல கேக்க கேட்கட்டுங்க, கம்மி பண்ணி கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே. அந்த பொம்மை என்ன உங்களுக்கு இல்லையா?
இல்ல, அது நம்மளுது.
ஓகே ஓகே. சரி சரி. சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. குன்னத்தூர் சந்தை காலையில ஒரு அஞ்சு மணிக்கே தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் இந்த லைன்ல பாருங்க. நம்ம சிவா, உங்க போன் நம்பர் சொல்லிருங்க.
Six three eight two four one three five zero nine.
ah, கொஞ்சம் வசதியா சொன்னீங்கன்னா.
Six three eight two four one three five zero nine.
Okay, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இவர் பாத்தீங்கன்னா ரெகுலரா வர்றாரு, நம்பி வாங்கலாம் இவர்கிட்ட நாய்க்குட்டி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வாங்க குன்னத்தூர், எல்லாருமே பயன்பெறுங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்ட நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காங்க. நாம சூப்பரா இருக்கு. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு லேப் ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. அப்படி அப்படின்னு கேட்போம். பாத்தீங்கன்னா இந்த பக்கம் லேப் கொண்டு வந்திருக்காங்க. ஓ, சூப்பரா இருக்கு. என்ன ரேட்டுன்னு கேட்போம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. நான் தில்லைநாதன்ண்ணா.
இல்லைங்க, கொஞ்ச நாளா வரல நீங்க
நான் ஆமாண்ணா, கடையிலேயே கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்.
கடையிலேயே. நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நான் ராயபுரம், திருப்பூர்.
ராயபுரம். ஓகே. இன்னைக்கு ரெண்டு லேப் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டி நீங்க?
அது நாற்பது டு நாற்பது நாள்.
நாற்பது நாள் ஆச்சா? என்னங்க, நான் அங்க முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னாங்க, ரொம்ப குட்டியா இருக்கு. நாற்பது நாள் ஆச்சு, இவ்வளவு பெருசா இருக்கு.
இப்போ குவாலிட்டி பொறுத்து மாறும்.
குவாலிட்டி பொறுத்துங்களா? ஒரு குட்டி கீழே விட்டு அப்படியே ஒரு குட்டி போச்சு அப்படி அப்படியே சொல்லுங்க. சரிங்க, நாற்பது நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
ஓகே. இந்த ஒரிஜினலுக்கு உண்டான ரீசன் சொல்லுங்க.
ஆனால் ஹெட் நல்லா பெருசாக வரும்ண்ணா.
இந்த ஆப்பிள் கட்டு மாதிரி வரணும்பாங்க.
ஆ ஆமாண்ணா.
அப்புறம் இந்த ரெண்டு தாடை கொண்டு வாங்கணும். அது நானே சொல்லி நீங்க சொல்லுங்க.
ஆமாம் ஆனால் இல்லை, ஹெட்டு தான் பார்ப்பாங்க. ஹெட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் போன்ஸ்ல நல்லா.
ஹெவி போனாக இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, இது ஃபேர்னஸ் பார்த்து கூட வாங்கலாமா?
ஆ வாங்கிக்கலாண்ணா.
என்ன ரேட் வருங்கண்ணா?
நான் ஆண் எட்டு ரூபானா கொடுத்துடலாண்ணா, பெண் ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
ஏழு ரூபா கொடுத்துடலாம். இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுறீங்களா?
இல்லைண்ணா, இனிதான் போடணும்.
இனிமேல் தான் போடணுமா? சரி, எத்தனை நாள் இதுக்கு இன்ஜெக்ஷன் போடணுங்க?
நான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்.
இதோட பராமரிப்புல எப்படிங்க?
நார்மலாக நம்ம எப்பவும் போல தானே எல்லா நாயாட்டம். தயிர் சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் முட்டை சாப்பாடு, சிக்கன் மட்டன்
எப்பவும் போலதான். ஆ ஓகே ஓகே ஓகே. இந்த வெஜ் நான் இந்த சிக்கன்லாம் எதுவும் போட வேண்டியது இல்லை, அதெல்லாம் போடலாம்.
அதெல்லாம் போடலாம்ண்ணா. போடலாம் நார்மலாக.
கொஞ்ச நாளைக்கு எப்படி வளர்த்தலாம் இந்த மாதிரி குட்டி? இந்த வீட்டுல இப்ப வாங்கிட்டு போனோம்னா எந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டு செட் ஆகிறதுக்கு எந்த மாதிரி எப்படி வளர்த்தோணுங்க?
அண்ணா அதெல்லாம் எது பண்ண வேண்டாம், சும்மா நார்மலாக விட்டீங்கனாலே செட் ஆகி எல்லாம் நாயும்
செட் ஆயிரும். Okay okay. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா காசு கொடுத்தேன்.
ஆ ஆயிரம் ஐநூறு குறைச்சு கொடுத்துடலாம்.
ஆயிரம்
சரி சரி. உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
டபுள் நைன்னா double four one four five nine three ஜீரோண்ணா.
ஆ ah ஆ சரி, உங்ககிட்ட எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இருக்கு? டாக்ஸ் எல்லா நாயின்னு சொல்லுங்க ஒரு பேரு.
எல்லா நாயும் இருக்கு. நான் பொமேரியனு, டேஷ் ஹவுண்டு, பக்கு, பீகிள் எல்லாம்.
ஆ ஆ இதெல்லாம் இருக்குங்களா? பக்குல என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு இப்போ?
பக்கு எட்டு ரூபா ஏழு ரூபான்னு போயிடும்.
எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. Okay okay. பொமேரியன்லாம்
பொமேரியன் நாலு ரூபானா அஞ்சு ரூபா.
கரண்ட்ல என்ன இருக்குது? இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்குங்களா?
இது ரெண்டு மட்டும் தான் இப்போ கையில்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன்.
இன்னொரு டைம் சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க.
டபுள் டபுள் தமிழ்
ஆ என்னங்க? ஆ ஆ
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினாலு ஐம்பத்தொம்போது முப்பதுண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது, திருப்பூர் மாவட்டத்தில் தொடங்குது. இந்த சந்தை ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கு. இந்த கிராம மக்களுக்கு நிறைய பேர் வெளியூர்ல எல்லாம் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. வணக்கம். பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. சிப்பிப்பாறை தானுங்க, ஒரிஜினல் தானுங்க.
கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க இது?
நான் இது இருபத்தி ஒன்பது நாள் முப்பது நாள் குட்டிங்க.
இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சு, முப்பது நாள் ஆச்சு அப்படின்ட்டு இருக்கிறீங்க. எத்தனை நாள்ல வேக்சின் போடுவாங்க? அப்படியே ரெண்டு பக்கத்துல வைங்க.
வேக்சின் நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு நாற்பத்தி எட்டு நாள்ல போட்டுக்கலாம்.
நாற்பத்தஞ்சு நாள் அப்படி கொஞ்சம் மேல தூக்கி காட்டுங்க. ஓகே ஓகே, நாற்பது நாள் இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள போடணுமா?
போடலாம்.
இது மேல ஃபீமேலுங்களா?
ஃபீமேல்னா மேல் எல்லாம் கொடுத்தது ஒரிஜினல்னா தப்பு வந்ததுன்னா நம்ம பெருசானாலும் நம்ம வீடு தான் வளர்த்துறீங்க தான்.
ஒரிஜினல் தானுங்களா? ஆ ஓ
தப்பு வந்தாலும் அதே ரேட்டை கூட திருப்பி எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம்.
திருப்பி எடுத்துக்கலாம். ஓகே ஓகே. நீங்க ப்ரீடிங்ல ஒரிஜினலா தான் பண்ணியிருக்கிறீங்க.
வாழெல்லாம் முடிச்சு சாப்பிட்டு வர. ஆமா, ஏன்னா அது இதோட சேர்ந்த குட்டி எனக்கு வளர்த்துறதுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
சரிங்க. ஆ அப்ப அப்படியா?
அப்ப நான் ஒரிஜினல் தான் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
மேல் நம்மகிட்டயே இருக்குன்னா ஃபீமேலும் நம்மகிட்டயே இருக்கு.
மேல உங்ககிட்டயே இருக்கு. சரி ஓகே. ஃபைனலா என்ன ரேட்டு எதிர்பார்க்குறீங்க?
நான் நாலு ரூபா சொல்றேங்கன்னா ஒரு மூணு அந்த ரேட் வந்ததுன்னா கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ மூணு அந்த ரேட் வந்து கொடுத்துருவீங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப நான் பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரிஜினல் மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா ரேட் ரொம்பவுமே கம்மியா சொல்றேன். ஏன்னா நான் pet shop அந்த மாதிரி இதுலாம் இல்லை, வளர்த்துறீங்க
ஆ நீங்க பெட் ஷாப்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொடுத்துருக்கலாம்ல?
கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஆ
ஐடியா இல்லை, கூப்பிட்டு கேட்டிருக்கிறேன். சரி ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம லோக்கல் ஏரியாவில் வந்து நாய் கொடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது.
சரி சரி. அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Eight zero one five eight double one double two three.
ம் ம் ஆ ஆ வருஷத்துக்கு எத்தனை டைம் குட்டி கிடைக்குங்க இந்த குட்டி?
எதுங்க? நான் ஒன் வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் லெட்டர் மட்டும் போடுவேங்க. நான் நான் வளர்த்துற ஆளு.
அப்படியா? நீங்க வளர்த்துறீங்க.
ஏன்னா நம்ம ஆறு மாசத்துக்கு எட்டு மாசத்துக்கு ஒருக்க குட்டி போட்டோம் மேட்டிங் போட்டோம்னா நாய் வெட்டியை உடஞ்சு போயிடும்.
ஆ சரி சரிங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பல்லவண்ண பாளையங்க, பல்லவண்ண பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப்.
இங்க பக்கம் தான் இருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இது ஒரிஜினல் குட்டி தான். என் பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தம்பி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர் பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பண பயனுள்ள சந்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே.
வாழெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிட்ட வராது, அப்படியே தப்பு வராது.
ஓ சாட்டா இப்படிதான் வரணும்.
முடிச்சு அப்படியே வால் முடிச்செல்லாம் அப்படியே இருக்கு. எல்லாம் நியாயமாக எல்லாமே கருப்பு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
ம் சரி.
குன்னத்தூர்ல நிறைய பேர் ஃபிட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபிட்ஸ் என்ன இது? ஃபிட்ஸ் ஃபிஷ்.
ஃபிஷ்ஷுங்க, fighter fish.
Okay Okay.
ஃபிஷ் கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது என்னங்க, என்ன பிராண்ட் இதுக்கு சார்?
அது வந்து ஹாஃப் மூணுங்க.
வேற இருந்தா காட்டுங்க. இதுங்க சவுண்ட் இது வேற.
இதுக்கு வந்து கிரவுண்ட் டைல் ஃபிஷ்ங்க. ஆமா. வேற இதுல விடோ டெட்ரா, ஜீப்ரா, மாலி எல்லாமே இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் நிறைய சேல் ஆயிடுச்சுங்க.
நிறைய சேல் ஆயிருச்சு. என்ன ரேட் வரைக்கும் கொடுத்துருக்கீங்க?
ஆமா ஆமா. ஐம்பது ரூபா நூறுரூவா அவ்வளோதாங்க ரேட்டு.
ஐம்பது ரூபா நூறு ரூபா. இது நல்லா இருக்குங்க, பாக்குற கலர் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இதுங்க இப்ப குறைஞ்ச வச்சுல நிறைய பேர் வாங்குற பீஸ் எதுங்க?
இது கோல்டு ஃபிஷ்ஷுங்க. கோல்டு ஃபிஷ் தான் மேஜரா நிறைய பேர் அதான் விரும்புவாங்க.
கோல்டு பீஸ் தான், அதுதான் விரும்புறாங்க. ஓகே ஓகே ஓகே.
கலர் நல்லா இருக்கும். இது கப்பீஸுங்க.
கப்பீஸ் இது என்ன ரேட்டு போகுங்க?
ஆமா. இது ஐம்பது ரூபா தான்.
ஜோடி ஐம்பது ரூபா. இது அப்படியே ஐம்பது ரூபா.
இல்ல ஜோடி தான், அப்படியே ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஜோடி இருந்தா ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
ஆ பத்து ரூபா தான் பீஸு.
பத்து ரூபா தான் பீஸ். சரி, இன்னைக்கு இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமா, இங்க டேங்க் கூட கொண்டு வந்திருக்கீங்க.
அப்படியே டேங்க் எடுங்க பாக்கலாம். ஓ, இந்த டேங்குங்களா? இந்த டேங்க் என்ன ரேட்டு வருதுங்க?
இந்த டேங்க் நூறுரூவா வருங்க.
ஆ
அந்த ஃபிஷ்ஷு ஃபுட்டு எல்லாமே சேர்த்து இரநூறுவா வருங்க.
இரநூறுவா வருமா?
ஆமா,
சரி சரி. நீங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே அப்படியே செட்டா கொடுத்துருவீங்க.
செட்டா இரநூறுவா கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
செட்டா வாங்கினா தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay okay. வேற எதுவும் கொண்டு வரலீங்களா நீங்க?
வேற கண்ணூர் கொண்டு வந்திருக்கேண்ணா.
கண்ணூர் சன் கண்ணூர்.
சன் கண்ணூர்.
ஓகே, இன்னைக்கு நிறைய பேர் சன் கண்ணூர் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா,
எத்தனை நாள் குஞ்சுங்க இது?
எல்லோ டாமினேட். இது அறுபது நாள் இருக்குங்க.
அறுபது நாள் இருக்குமா?
ஆமா
அப்படியே மேல போய் காட்டுங்க. ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
ஆமா.
இதான் ஒரு ஜோடியா கொண்டு வந்திருக்கலாம்லங்க.
இல்ல அது சேல் ஆயிடுச்சுங்க நேத்து.
சேல் ஆயிருச்சா?
ஆமா ஆமா. ஒண்ணு மட்டும்தான் இருக்கு.
சரி, அப்படியே கை கையெடுங்க கையெடுங்க. பறக்காதுலங்க.
பறக்காது பறக்காது.
சரி, இது ஒரு வருஷம் கண்ணூர் எவ்வளவு எந்த அளவுக்கு இருக்கும்?
ஒரு வருஷம் கண்ணூர்னா இந்த சைஸ் வருங்க.
இந்த சைஸ் வருமா? Okay okay. இப்ப இது பாத்தீங்கன்னா பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் இருக்கிறாங்க. அந்த ரேட் போகுதா?
அட அந்த ரேட்டு கொடுக்குறாங்க.
ஆ
நம்மகிட்ட பதிமூணு ரூபா வருங்க அடல்ட் பேரு.
அப்படிங்களா?
ஆமா
சரி சரி சரி. பதிமூணு ரூபா வருதுங்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஃபைனலா என்ன ரேட் கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபான்னா கொடுத்துடலாங்க.
இது மாதிரி அதிகமா உங்ககிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும்.
இப்ப எவ்வளவு கரண்ட்ல இருக்கு உங்ககிட்ட?
இப்ப இந்த ஒரு சிக்கு தான் இருக்குங்க.
ஆ இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
நம்ம எடுத்து தரலாங்க. ஆமா ஆமா.
நீங்க ஒண்ணு மட்டும் கொடுத்தீங்கன்னா எப்படி வளர்த்த முடியும்?
இல்ல இல்லைங்க, நேத்து எடுத்திருந்த நாலு பீஸ் இருந்துச்சு, மூணு போயிருச்சு, இது ஒண்ணுதான் இருக்கு.
ஆ ஆ சரி, நிறைய விற்பனை ஆகுது.
ஆமா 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 ஆமா.
நல்லா வீட்டுக்குள்ள வளர்த்துறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நல்லா பழகும்.
சரி, ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
இது நாலு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
நாலு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமா.
உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
என் பேர் மோகனுங்க.
ஆ
Nine six two nine five four two zero zero three.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
Contact பண்ணலாம்.
Okay okay. எந்த ஏரியாங்க?
இங்க சாமுண்டிபுரம், திருப்பூர் சாமுண்டிபுரம்.
சாமுண்டிபுரம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பறவைகள் அதிகமா விற்பனை கொண்டு வருவாங்க. இது பாத்தீங்கன்னா அதிகமா pet shop ல அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாமா.
இப்ப குன்னத்தூர்லயும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது ஃபுல்லாவே கலர் மாறிடுமா?
இது இது வரைக்கும் ஃபுல்லா எல்லோ கலர் வந்துருங்க.
அதுக்கு மேல பச்சையா வந்திருக்கலாம்.
பச்சையா வந்துரும்.
அதனாலதான் இந்த sun sun conure.
Sun conure. Sun conure
Okay okay. தமிழ்லயே அதானுங்களா? தமிழ்ல வேற பறவை பேர் இருக்கா?
பறவை பேரு கண்ணூர்னு சொல்லுவாங்க.
வேற பறவைகள் உங்ககிட்ட விற்பனைக்கு இருக்கா?
வேற பறவை வந்து காக்டைல்ஸ் இருக்குங்க.
ஆ
காக்டைல்ஸ், லவ் பேர்ட்ஸ், பிஞ்சஸ்.
சொல்லுங்க.
இது சன் கண்ணூருங்க.
ஆ
இது அஞ்சு ரூபா, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம்.
ஆமா.
வேற பறவைகளா?
வேற பறவை காக்டைல்ஸ், லவ் பேர்ட்ஸ், பிஞ்சஸ் இதெல்லாமே ப்ரீடிங் பேர்.
ஆ இதெல்லாம் இருக்கு.
அப்படியே லாட்டாவும் கொடுக்குறேங்க.
ஃபுல் டைம் இதான் பண்றீங்களா?
Full time தான்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க போன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. எத்தனை நாள் குட்டின்னு கேட்போம். ஆ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. நான் Velan pets Gautham Tiruppur.
Velan pets Gautham. Okay okay. இது என்னங்க, என்ன நாய் குட்டிங்க?
அது கோம்பை நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சு.
என்னங்க சொல்றீங்க?
இருபது நகர் இருக்குங்க. நல்லா வாட்சிங் நல்லா இருக்கும்.
இது
ஸ்டெப் அப்பி
அப்படிங்களா? ஓகே. என்னங்க கோம்பை Okay okay.
Size heavy சைஸுங்க.
Heavy size.
ஆமா.
எத்தனை ஹைட் வளருங்க?
நான் ஹைட்டு இருபத்தி ஏழு இன்ச்சு வரைக்கும் வருங்க. இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வரும்.
சரி சரி.
இது வந்து அக்ரஸிவ் வாட்சிங் காவலுக்கு. உள்ள புது ஆளுங்க வளர்த்துறவங்க தவிர புது ஆளுங்க வந்து நல்லா மிரட்டும்.
காவலுக்காக வளர்த்தலாம். மிரட்டு தோட்டத்துக்கெல்லாம் வளர்த்தலாம்.
தோட்டத்துக்கு வீட்டுக்கு எதா இருந்தாலும் வாட்சிங்க்கு வந்து கேரண்டியோட நம்ம கொடுக்கலாம்.
ஆ, கேரண்டியோட கொடுக்கலாம். ஓகே ஓகே. என்ன ரேட் வருங்கண்ணா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இது ஆறு ரூபா வருங்க மேல.
எத்தனை நாள் குட்டிங்க அது?
இது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
அப்படின்னு ஊசியெல்லாம் போட்டாச்சுங்க.
ஒரு தடுப்பூசி போட்டாச்சு.
ஒரு தடுப்பூசி போட்டாச்சு. இன்னும் அடுத்த தடுப்பூசி எப்ப போடணுங்க?
தடுப்பூசி போட்டாச்சு. அடுத்த தடுப்பூசி இன்னொரு இருபத்தெட்டு நாள் கழிச்சு போடணுங்க.
இருபத்தெட்டு நாள் போடலாம். ஓகே. ஃபைனலா என்ன ரேட்னா தரலாம்?
ஆமாங்க. இன்னும் ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணி தரலாம். ஆறு ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
ஆறு ரூபா. நாற்பத்தஞ்சு நாள் குட்டி.
அஞ்சு. ஆமாங்க.
வேற ஏதாவது ரெண்டு குட்டி வச்சிருப்பீங்களா இருக்குங்க?
புளிச்சாறை இருக்குண்ணா கோம்பையில.
நீங்க புளிச்சாராங்கிறாரு, என்னன்னு கேட்போம்.
கோம்பை புளிச்சாறை.
ஓ, இத நானும் கூட முடி விட்டுருக்கேன் நினைக்கிறேன்.
இது இது முப்பது நாள் ஆச்சுங்க. ஆமா.
சரி சரி. முப்பது நாள் ஆச்சு. இது என்ன ரேட் வருங்க?
நல்லா வளர வளர பாத்தீங்கன்னா இந்த பிரிண்டல் நல்லா டார்க் ஆயிருங்க. நான் இது அஞ்சு ஐநூறுங்க.
டார்க்கா இருக்குங்களா? அஞ்சு ஐநூறுவா. ஒரிஜினல் தானே? பேரண்ட்ஸ் பார்த்து வாங்க முடியுமா?
ஒரிஜினல் பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. ஒரிஜினல் தானே? ஒன்றும் கிராஸ்ல ஒன்றும் கிடையாது.
நேர்ல வரணும், பண்ணைக்கே வந்து வாங்கிக்கலாம், கேரண்டியோட கொடுக்குறோம்.
அப்படிங்களா? ஓகே, சூப்பர்.
ஆமா ஆமா.
உங்க நம்பர்
எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வெளியில கொடுக்குறாங்க, நம்ம கிட்ட வாங்கிங்க. நம்ம வந்து ஒரே அஞ்சு ஆறு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six contact பண்ணிக்கலாம்.
okay, உங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
பாருங்க, இந்த சந்தை எல்லாத்துக்குமே பயனுள்ள சந்தையா இருக்கு. நாய்க்குட்டிகள், ஆட்டுக்குட்டிகள், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சேவல்கள் எல்லாமே விற்பனைக்கு வருது. இது மும்முனை சந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்தையில காய்கறிகள் முதற்கொண்டு எல்லாமே வருது. ஒரு அற்புதமான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
அண்ணா ஆண்னா எட்டு ரூபானா பெண்ணா ஏழு ரூபா.
இந்த சந்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.